வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெண்பொங்கலும் தக்காளி கொஸ்தும் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான டிஃபன் இது. புதுசாக ட்ரை பண்ணுற கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் இந்த ரெசிபி. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த பொங்கலுக்கு தேவையானது நான் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இந்த கப்போட அளவு வந்து 250 கிராம். நீங்கள் எந்த கப்பில் வேணால் போட்டுக்குங்க. ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதே கப்பில் அரை கப்பு அளவு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இப்போ ரெண்டுமே ஒன்றா போட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வரலாம். பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து 1.5 கப்பு அளந்து போட்டிருக்கேன் பாருங்களேன். அதில் வந்து நான் 3 கப்பு, ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி, ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி. இப்போ நம்ம 3 கப்பு அளந்துக்கணுங்க. எக்ஸ்ட்ரா 1.5 கப்பு தண்ணி வச்சுக்கலாம். 3 மடங்கு தண்ணி வைக்கிறேன் நான். இந்த கப்பால் 4.5 கப்பு நான் போட்டிருக்கேன் நான். பாருங்கள், இந்த கப்பால் 4.5 கப்பு தண்ணி அளந்து ஊற்றிருக்கேன். இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பு நான் ஒரு 2 ஸ்பூன் போடுறேன் கல் உப்பு. நீங்கள் உங்களுக்கு தேவையானது பார்த்து போட்டுக்குங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா 4 விசில் 5 விசில் வர அளவுக்கு வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஸ்டவ்வில் வச்சுருக்கேன் பாருங்கள். 5 விசில் வந்ததும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா 5 விசில் வச்சு எடுத்துருக்குறேன். இப்போ நல்லா கரண்டியால் குழச்சி விட்டுக்கலாம் சாதம் பொங்கல். பாருங்கள், நல்லா குழைச்சிட்டேன் பாருங்கள். இப்போ தாளிச்சிக்கலாம் நம்ம. இப்போ 1.5 ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன், 1 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நீங்கள் இஞ்சி கூட போட்டுக்கலாம். நான் இஞ்சி போடலை. நான் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்குங்க. மிளகு ஜீரகம் எல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்குங்க. இப்போ ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இது நல்லா பெரிய ஸ்பூனு, நான் 2 ஸ்பூன் ஊற்றுறேன். நீங்கள் சின்ன ஸ்பூனாக இருந்தால் 4 ஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம். நீங்கள் நெய் காஞ்சதும் இந்த பொரிக்க தேவையானதெல்லாம் பொரிச்சிக்கலாம். மிளகு ஜீரகமும் நல்லா நெய்யில் பொரியணும். அப்போ தான் பொங்கல் நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ பொரிஞ்சதை எடுத்து நம்ம பொங்கலில் கொட்டிக்கலாம். ரொம்ப ஈஸியாகிடுச்சு பாருங்கள் பொங்கல். பொங்கல் செய்கிறது ரொம்ப ஈஸி. 1/4 மணி நேரத்தில் பொங்கல் செஞ்சு எடுத்துடலாம் நம்ம. இப்போ பொங்கல் நல்லா தாளித்து கொட்டிட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
இப்போ தக்காளி கொஸ்து பண்ணிக்கலாம் நம்ம. பாருங்கள், நான் ஒரு கப் அளவு நான் பாசிப்பருப்பு எடுத்து வச்சு இந்த கப்போட அளவு வந்து 125 கிராம் இந்த கப்போட அளவு. இப்போ பாசிப்பருப்பை நல்லா க்ளீன் பண்ணிட்டு வரலாம். க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன் பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே வெங்காயம் தக்காளி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி வந்து நான் 1/4 கிலோ அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். 3 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து நல்லா பெரிய பூண்டாக வச்சுருக்கேன். 3 பல்லு வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன பல்லாக இருந்ததுன்னா ஒரு 5 பூண்டு போட்டுக்குங்க. 5 பல்லு பூண்டு போட்டுக்குங்க. இப்போ குக்கரில் எண்ணெய் வச்சு நல்லா 3-4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கி வரும் உங்களுக்கு. எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூனும் ஜீரகம் 1/4 ஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும் கடுகு உளுத்தம்பருப்பு. பொரிஞ்சு வந்தது இப்போ நம்ம கருவேப்பிலையும் பச்சை மிளகாவையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாய் தூளும் போட போகிறோம். அதனால் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கணும். நான் 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். நான் நல்லா பொரிஞ்சதும் பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சதும் இப்போ வெங்காயம் எடுத்து போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா வதங்கி வரும் உங்களுக்கு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். நான் 1/4 கிலோ அளவு தக்காளி எடுத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. தக்காளி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும் உங்களுக்கு, வதங்கி வரும் நல்லா. இப்போ தக்காளி நல்லா வதங்கணும், நல்லா சுருங்க வதங்கணும் தக்காளி. இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு இப்போ பூண்டு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன். நம்ம பூண்டு வந்து தட்டி போட்டுக்கலாம். இப்போ 3 பல்லு பூண்டு நல்லா பெரிய பல்ல எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அதை தட்டி போட்டிருக்கேன் நான். இப்போ பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் நம்ம பருப்பு போட போகிறோம் பாருங்களா, அதனால் பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டிங்கன்னா ஒரு சீக்கிரம் வதங்கும் உங்களுக்கு தக்காளி. ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு இப்போயே போட்டேன் நான். 2 ஸ்பூன் கல் உப்பு போடுறேன் நான். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். தக்காளி நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ குழம்பு மிளகாய் தூள் நான் ஒரு 1.5 ஸ்பூன் போட போகிறேன் நான். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. நீங்கள் சாம்பார் பொடி இருந்தால் கூட அதுவும் போடலாம், நல்லாயிருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். நான் குழம்பு மிளகாய் தூள் 1.5 ஸ்பூன் போடுறேன். இது தக்காளி வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும், ஆனால் காரம் கொஞ்சம் தூக்கலாக போட்டால் நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு. நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். மிளகாய் தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ ஊற வச்ச பருப்பு எடுத்து போட்டுக்கலாம். பருப்பு ரொம்ப நேரம் ஊற தேவையில்லை, ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும் உங்களுக்கு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன் நான். இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி விசில் வச்சு ஒரு 3-4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு 4 விசில் வரட்டும். இப்போ பருப்பும் தக்காளியும் நல்லா கடைஞ்சிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பருப்பு திக்காக இருக்குது பாருங்களேன், அதனால் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கடைஞ்சிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன் நான். இந்த அளவுக்கு எடுத்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு தக்காளி கொத்து நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், பொங்கலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பொங்கலுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளான தக்காளி கொத்து இது, சிம்பிளான டிஃபன் இது. ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம் இந்த டிஃபனை நீங்கள். இதோட அளவெல்லாம் நான் ஐ பட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்கங்க. இதே அளவோடு நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து சாப்பிடுங்க. இந்த டிஃபனை லஞ்சுக்கும் செய்து சாப்பிட்லாம். இப்போ பசங்களாம் வீட்டில் இருக்காங்க பாருங்களேன், லஞ்சுக்கும் செய்து சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. வணக்கம்.